ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸையிதுனா முஹம்மத் என்று சொல்லிவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸையிதுனா சொல்லணுமா? அது அவங்க சொல்லலையே. ஹதீஸில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்று தானே சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அங்க எங்களுக்கு போகலுமா என்று கேட்கிறார்கள் இன்று வாலிபர்கள். ஸையிதுனா சிலவங்கட துஆவுல உலமாக்களும் தான் சிலவங்கட துஆல ஸையிதுனா வாயால வரவே ஆது, அது மறந்தல்ல, ஸையிதுனா சொல்லக்கூடாது என்பதனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்று அடிச்சாட்டம் சொல்கிறார்கள். சொல்லலாம், பாவம் கிடையாது, சொல்லலாம். ஆனால் ஒரு அதப் இருக்கிறது. ஹாலினஸ் என்று சொல்கிறோம், எக்ஸலன்சி என்று சொல்கிறோம், எம்பசடர்மார்களுக்கு மிஸ்டர் என்று சொல்கிறோம், ஹைனஸ் என்று சொல்கிறோம், எமினன்ஸ் என்று சொல்கிறோம். மினிஸ்டர்மார்களுக்கு எம்பசடர்மார்களுக்கு எல்லாம் கண்ணியமாக பேசுகிறோம். உலகத்தில் அழிஞ்சு போகக்கூடிய துனியா. ஆனால் கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸையிதுனா, எங்கள் தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனாவுக்கு ஆதாரம் கேட்கிறாங்க. சையதுனா சொல்லிடுமா? சையதுனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்களா? சீதேவிகளே, ஒரு விஷயத்தை வழங்கெடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சையதுனா என்று சொன்னா எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தலைவர், சையதுல் அன்பியா நபிமார்களுக்கு தலைவர், சையதுல் முர்சலீன் ரசூல்மார்களுக்கு தலைவர். இந்த ஹதீஸில் ரசூல்மார்களும் வந்து விட்டார்கள், நபிமார்களும் வந்து விட்டார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சையது உல்தி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு பின்னால வார அவங்க எல்லா பிள்ளைகளுக்கும் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களுக்கே சையதுனா என்றால், நபிமார்கள் ரசூல்மார்களுக்கே சையதுனா என்றால், அனைவருக்கும் சையதுனா என்றால், இந்த 1400 வருஷத்துக்கு பிறகு பாவத்திலே மூழ்கி வாழக்கூடிய நாங்க மட்டும் சையதுனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னா எங்க குறைய போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சையதுனா சொல்லுவாங்க? எங்கள் தலைவர் என்று சொல்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேல இன்னொரு தலைவர் இருக்கிறாங்களா? அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அவர்கள் அடிபணிய வேண்டியதில்லை. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் சுஜூத் செய்ய வேண்டியதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12 வஃபாத்தானார்கள். அவருடைய ஜனாசா திங்கட்கிழமை வஃபாத்தானார்கள். புதன்கிழமை நல்லடக்கம் செய்யப்பட்டது. புதன்கிழமை ஜனாசா தொழுதாங்க. ஜனாசா தொழுவிச்சவர் யார்? அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசா தொழுவிச்சாங்களா? இல்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்தார்களா? இல்லை. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்தார்களா? இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு மருமகன், அஹ்லுல் பைத்தின் தலைவர், பட்டணம் அறிவின் பட்டணம், அலி ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிச்சாங்களா? இல்லவே இல்லை. இந்த நாலு பேருமே தொழுவிக்காட்டி யார் தொழுவிப்பாங்க? ஜனாசாவை தொழுவித்தவர் யார்? அர் ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவை எந்த சஹாபியும் தொழுவிக்கவில்லை. அவங்களை வச்சு தொழுவிக்க யாருக்கும் தகுதி இல்லை. எனவே முஹாஜிரீன்கள் போய் நின்று தனியே தொழுதார்கள், அன்சாரிகள் போய் நின்று தனியே தொழுதார்கள், பெண்கள் வந்து நின்று தனியே தொழுதார்கள், சிறு பிள்ளைகள் வந்து நின்று தனியே தொழுதார்கள். காரணம், இவங்க தான் எல்லாருக்கும் செய்யுதுனா எங்கள் தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவிக்க யாருக்கும் தகுதி கிடையாது. குத்துபுல் அக்பர் கௌதுல் அஷ்ரப் சையதுனா ஷேக் அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஷேக் நாயகம் மிகப்பெரிய குத்துபு அப்துல் சலாம் இப்னு மஷீஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அருளாக, மாணிக்கமாக, தங்கமாக, வைரமாக அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக தந்த அஸ்ஸலாத்து நாரியா, அஸ்ஸலாத்து தஃப்ரீஜியா என்று முழு உலகமும் சொல்கிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு ஸலவாத் ஸலாத்து நாரியா.
இந்த ஸலவாத்திலே சய்யிதுனாவும் சொல்கிறார்கள், ஸலவாத்தும் சொல்கிறார்கள், சலாமும் சொல்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன், யா அல்லாஹ் பரிபூர்ணமான ஸலவாத்தாக நீ ஸலவாத்தை சொல்வாயாக. வஸல்லிம் சலாமன் தாம்மன், பரிபூர்ணமான சலாமாக சலாம் சொல்வாயாக. இந்த ஸலாத்து நாரியாவை ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷேக் நாயகம் அப்துல் சலாம் உல் மஷீஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஆயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அல்லாஹ் இல்ஹாமியத்தாக கொடுத்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி, அவர்கள் மீது நீங்க ஸலவாத்தை சொல்லுங்கள். வஸல்லிமு தஸ்லீமா, சலாமும் சொல்லுங்கள், ஸலவாத்தும் சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள். ஸலவாத்து சொல்லுவது எப்படி? அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலா வஸல்லிமு தஸ்லீமா, சலாமும் சொல்லுங்கள். குர்ஆன் ஆயத்து. சலாம் சொல்லுவது எப்படி? வஸல்லிம் சலாமன் தாம்மா. யார்ட பேர்ல ஸலவாத்து சொல்லணும்? யார்ட பேர்ல சலாம் சொல்லணும்? அலா சய்யிதினா முஹம்மதின், அலா சய்யிதினா முஹம்மதின். அவர்களை விட நாம் பெருத்து விட்டோமா? ஷாதுலி நாயகத்தை விட பெருத்து விட்டோமா? அபுல் அப்பாஸுல் முர்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட பெருத்து விட்டோமா? இமாமுனா பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை விட பெருத்து விட்டோமா? யாக்கூத்துல் ஆரிஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட பெருத்து விட்டோமா? கண்ணியத்துக்குரிய எங்களுடைய குதுபு வாசி நாயகம் அவர்களை விட பெருத்து விட்டோமா? கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, சலாத்து நாரியாவில் சலவாத்தும் இருக்கிறது, சலாமும் இருக்கிறது, சய்யிதுனாவும் இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொருட்டால் துஆ கேட்பதும் இருக்கிறது. எனவேதான் ஒரு சிலர் அதை தடுக்கிறார்கள் அல்லது எதிர்க்கிறார்கள். ஆனால் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை பொறுத்த மட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் துஆ கேட்பதோ வசீலா தேடுவதோ எந்த விதமான ஆபத்தோ அபாயமோ கிடையாது. அது அல்லாஹ்வுக்கு மிக சந்தோஷமாக இருக்கும்.